ஓம் நம சிவாயா.
ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாயா.
ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாயா.
ஓம் நம சிவாய. சிவன் கோயிலுக்கு வந்தாலே ஃபஸ்ட்டு யாரை பார்க்கணும்? நந்தி பகவானை பார்க்கணும். நந்தி பகவானை தான் பார்க்க போகிறோம். அவரை பார்த்துட்டு அப்புறம் போய் நம்ம அப்பாவை பார்க்கலாம். ஒரு காலத்தில் ஸ்கூல் படிக்கிறப்பெல்லாம் கட்டடிச்சுட்டு இருந்தோம் அந்த பிளேஸு. இந்த பிளேஸில் நாங்கள் உட்காராத இடமே கிடையாது. அவ்வளோ ஃபன் பண்ணியிருக்கோம் இங்கெல்லாம். பழைய மெமரிஸ்லாம். Hi guys, welcome back to our channel. நான் தான் உங்கள் Lion King Madan. So வந்து இன்றைக்கி வந்து என்ன பிளாக் பார்க்க போகிறீங்கன்னா, என்னடா திவ்யாவை காணுமே அப்படின்னு யோசிப்பீங்க. திவ்யா வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஷோ போயிருக்காங்க. நம்ம வந்து இங்கே இப்போ எங்கே வந்திருக்கோம் அப்படின்னாக்கா, தஞ்சாவூர்னாலே என்ன ஃபேமஸ் அப்படின்னாக்கா தஞ்சாவூர் பெரிய கோயில் தான் ஃபேமஸ்ஸு. ஸோ வந்து திவ்யா கூட வரணும்னு நான் ஆசைப்பட்டேன். பட் இருந்தாலும் ஓகே, இங்கே வந்து சில விஷயங்கள்லாம் இருக்குது. முதல்ல தஞ்சாவூருக்கு வந்து பெரிய கோயிலுக்கு வந்து பேரா வரக்கூடாது இந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. ஸோ வந்து அதுவும் ஓகே தான் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் என்ன பண்ணிட்டோம், பசங்கள்லாம் சேர்ந்து பெரிய கோயிலுக்கு வந்திருக்கோம். ஸோ இப்போ நம்ம பெரிய கோயிலில் தான் இருக்கோம். பெரிய கோயிலில் என்னென்னலாம் நடக்குது, நிறைய ஃபன்லாம் பண்ண போகிறோம் இந்த பிளாகில். ஸோ புதுசாக நம்ம சேனல் பார்க்கணும், நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ பிளாக்குள்ளே போகலாம். கோயில் கோபுரம் ஃபஸ்ட்டு கோபுரமே அதுதான். அதான் அந்த காலத்து கோயில் தரமா இருக்கும், தரமாக இருக்கும். இது ரெண்டாவது கோபுரம், மூணாவது கோபுரம் இன்னொன்று இருக்குது. ஒரு இதெல்லாமே மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க பாருங்க. இங்க பாருங்க, சூப்பராக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. ஒரே புல் சூப்பராக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. தாண்டி இதுதான் ரெண்டாவது கோபுரம். சூப்பராக இருக்குது. இங்கேயும் மெயின்டெனன்ஸ். இதுதான் போகிற பாதை, சூப்பராக இருக்குது. கிட்டத்தட்ட ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் பெரிய கோயிலுக்கு போகிறேன். நானும் இப்போ ஒரு இடையில ஒரு 2 வாட்டி வந்தேன். 2 வாட்டி வந்தப்பயுமே பெரிய கோயிலுக்கு வரணும் வரணும்னு சொல்லிட்டு வர முடியாமலே போயிடுச்சு. நம்மளால தான் உங்களுக்கு தெரியுமே, சோதிப்பார். அவர் நினைத்தால் மட்டுமே அவரை பார்க்க முடியும். அந்த மாதிரி இந்த வாட்டியுமே கொஞ்சம் சொதப்பி தான் வந்திருக்கோம். எப்படியோ வந்துட்டோம். இந்த வாட்டி என்ட்ரன்ஸ்க்கு வந்தாச்சு. ஸோ இதான் என்ட்ரன்ஸுக்கு வந்துட்டோம். இந்த ஒரு கோபுரம். ரெண்டு ஜீவன் என்ன பண்றாங்கன்னு தெரியல. பெரிய கோயிலுக்கு வந்து
நடந்து போதான்.
பச்சை மரம் நடந்து போகுதா? ஏய் காய்ஸ், இவங்க வந்து ஒரு
அதுதான் பாத்துக்கிட்டு இருந்தாங்க. சரி, நீங்களாம் வந்து மாட்டிக்கிட்டீங்க. எங்களை தான் கூப்பிட்டாங்க பாப்பா பாப்பான்னு.
ஏதோ ஒரு பொண்ணு கொடை பிடிச்சிட்டு போகுது, பச்சை மரம் நடந்து போகுதுன்னு வம்புழுத்து கிடக்காங்க. ஏன் அஸ்வினே, என்ன தாண்டா பண்றான்? ஆள் இல்லாத இடத்துல சீன் போட்டுட்டு இருக்கானே என்னத்துக்கு?
Sivan கோயிலுக்கு வந்தாலே ஃபஸ்ட்டு யாரை பார்க்கணும்? நந்தி பகவானை பார்க்கணும். நந்தி பகவானை தான் பார்க்க போகிறோம். அவரை பார்த்துட்டு அப்புறம் போய் நம்ம அப்பாவை பார்க்கலாம். காய்ஸ், அப்பாவை பார்க்க போகிறோம். க்யூவில் நின்றுக்கிட்டு இருக்கோம். அந்த இருக்காரு பாருங்க அப்பா, நம்ம அப்பா. ஸோ ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் அவரை போய் பார்க்க போகிறேன். ரொம்ப ஹாப்பியாக இருக்கு.
ஓம் நமச்சிவாயா, ஓம் நமச்சிவாயா, ஓம் நமச்சிவாயா.
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. வெளியா சாமி அப்பாவை பார்த்தாச்சு. இப்போ இது என்னடா இதுல போலாம் வாடா, டிஃப்ரெண்டா இருக்கு.
ஏறுங்க.
வா போலாம்.
இது என்ன சாமி உள்ள இருக்குன்னு சொல்லுங்க.
என்ன இருக்கு?
என்ன இருக்கு உள்ள? ஐயப்பன் இருக்காரு. ஐயப்பனா?
ஐயப்பனா?
இஷ்டத்துக்கு சொல்லிக்கிறது. வாயில வந்து அடிச்சு விட்டேன்.
தட்சிணாமூர்த்தி. காய்ஸ், இங்க மேல ஒரு சாமி இருக்கு, நம்ம அங்க போய் பார்ப்போம். ஏய் வாடா டே. அம்மா
ஏறுமா?
என்னடா உள்ள சாமி எல்லாம் இருக்கு. இது அதாவது அங்க போனோம் இல்லை, இப்போதான் அங்க போனோம். அங்க வந்து தட்சிணாமூர்த்தி இருந்தாரு. நல்லா இருக்கு. ஈவினிங் டைம்ல வர்றதே ஒரு சுகம்.
சில்லுன்னு காத்து,
ஏய்
காற்றுகள் அடிக்கிறது என்று வேற எதுவும் தவறாக பேச இல்லை.
இங்க எல்லாம் சாமி.
என்னடா இங்கே பள்ளி பார்த்தா நல்லதா?
ஆமா தேடுங்க.
3 பள்ளி தேடுங்க பார்ப்போம். இந்த மாதிரி தேடுங்க.
நாங்க இப்படியே நாங்க மேல பார்ப்போம். அப்புறம் ஒரு 5 பேர் வருவாங்க, அவங்க தேடுவாங்க. அப்புறம் அது ஒரு 10 ஆகும், 15 ஆகும். நாங்க கிளம்புவோம்.
இங்கே அப்புறம் அவனு பார்த்துட்டேன். அந்த இருக்கு பெரிய பார்த்துட்டேன்.
எனக்கு அந்த பள்ளி
இன்னும் ஒன்று
இப்படிதான் இதுக்குள்ள போய் பத்துக்க வேண்டியதான் ஜாலியா.
3 பள்ளி பார்க்குறேன்னு ஒரு பள்ளி தாங்க ஐஸ் பார்த்தாங்க. என்னடா வீடு கட்டிக்கிட்டு இருக்கீங்களா? வாவ்.
பேசாம நீ போய் உட்காந்துடுற மரத்துல.
ஸோ இது ஃபுல்லாக வந்து அந்த பார்த்துட்டு இருக்கீங்க இல்லையா, அது இந்த சைடு ஃபுல்லாகவே இந்த மாதிரி லிங்கம் நிறையா இடத்துல வச்சுருக்காங்க. ஸோ எல்லாருமே வேண்டிக்கோங்க. தஞ்சாவூரில் பிறந்துட்டு பெரிய கோயிலை காமிக்காமல் இருந்தால் எப்படி? என்ன ஆசினு?
கரெக்டு தான்.
அதான் ஃபைனலி பெரிய கோயிலுக்கும் வந்தாச்சு. இது ஃபுல்லாகவே லிங்கம் இருக்குது அந்த எண்டு வரைக்கும் இருக்கும் இல்லைடா?
ஆமா
அந்த லாங்லேருந்து இந்த லாங் இந்த எண்டு வரைக்குமே இருக்குது. ஒரு ஆக்சுவலி இது எல்லா லிங்கமும் இருக்கும்னு நினைக்கிறேன் காய்ஸ்.
இல்ல ஆமா.
ஸோ நீங்கள் ரெண்டு பேரும் என்ன பண்ணுறீங்க இங்கே? ஹலோ,
அடுத்த பெரிய கோயில் கட்டலாம்னு பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
அடுத்த பெரிய கோயிலா?
ஆமா,
அது சரி. ஸோ பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஒரு காலத்தில் வந்து ஸ்கூல் கட் அடிச்சுட்டு இங்கெல்லாம் வந்து ஃபன் பண்ணிட்டு இருப்போம். ஓ, இதெல்லாம் இந்த மாதிரி கை
ஒரு முறை தான் வைக்கலாம். இப்படிதான்
ஏன்டா இந்த மாதிரி செவுத்தை வந்து அலங்கோலப்படுத்துறீங்க?
வந்துட்டு போனதுக்கு அடையாளம்.
அடையாளமா? ஏ ஒட்டவே இல்லடா.
அதுக்கு மேல ஒட்ட மாட்டேங்குது.
ஒரு காலத்தில் ஸ்கூல் படிக்கிறப்பெல்லாம் கட் அடிச்சுட்டு இருந்தோம் அந்த பிளேஸு, இந்த பிளேஸில் நாங்கள் உட்காராத இடமே கிடையாது. அவ்வளோ ஃபன் பண்ணியிருக்கோம் இங்கெல்லாம். பழைய மெமரிஸ்லாம் வருது. Just looking like a wow. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு YouTube channel open பண்ணியிருக்காங்களா?
YouTube channel
என்னடா அது?
நாங்கள்
ரிவ்யூ பண்ணுங்க, என்னோட சேனலை ரிவ்யூ பண்ணுங்க. சொல்லு.
இல்லை, நாங்கள் சஸ்பென்ஸாக வச்சுருக்கோம்.
இல்லை இல்லை நீ சொல்லு.
அது நாங்கள் ஓப்பனாக வந்து உடைக்கிறது வந்து எங்கள் சேனலில் தான் இருக்கும்.
இல்லை இல்லை இல்லை, நீங்கள் அதை சொன்னீங்கன்னா வந்து இல்லடா.
அதை நீங்கள் வெயிட் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. என்னடா சீனு
ஆமா,
அஸ்வினி நீயுமா?
காத்திருந்து.
இப்போ இவ்வளோ நேரம்
ஆமாம்,
காப்பிரைட்ஸ் கொடுத்துருவோம் அப்புறம் எங்க சேனலை பத்தி பேசுறீங்கன்னு
சொல்லிட்டு இருந்தாங்க
அதான்
சொல்லிட்டு.
காப்பிரைட்ஸ் கொடுத்து. என்னடா என்னடா இது, எங்கடா போறீங்க?
ஆமா,
நாங்கள் வந்து அப்படிதான்.
ஏ ஒரு மனிதாபிமானத்தோட பேசுங்களா, காப்பிரைட்ஸ் கொடுத்துருவாங்களா?
500 ரூபா பையனு.
500 ரூபா ஃபைனா? அது சரி.
கோவில் வந்தா உட்காந்துட்டு போனவனே. ஏய் அஸ்வின் சொல்லி ரிவ்யூ பண்ணு.
என்ன ரிவ்யூ பண்ணணும்?
உங்க சேனல் நேம்.
என் தலைவனே சொல்லுவோம். சொல்லு.
தலை அவன்.
இல்ல, என் ஆளு சொல்லு.
ஐயோ திரும்ப.
இல்ல இல்ல, சேனல் ஓனர் இவர் தான், இவர் தான் சொல்லணும். சொல்லுங்க.
இல்ல, அதை கோ ப்ரொடியூசர் இவர் தான்,
ஏய் கடுப்பு கலப்படாம ஏ சொல்லுங்கடா.
அதான் சொல்லிட்டோம்ல, சஸ்பென்ஸ். அது சஸ்பென்ஸ் உடைக்க
சஸ்பென்ஸ்.
இவ்வளோ நேரம் சொல்லிட்டு கிடந்தாங்க காய்ஸ், இப்போ சொல்ல மாட்டேங்கிறாங்க.
முடியாது. நாங்க வந்து ஒரு நாள் ரிவ்யூ பண்ணுவோம் கண்டிப்பா.
நாங்க ரிவ்யூ பண்ணுவோம்.
சபையில சொல்லக்கூடாதுன்னு பாக்குறாங்க. என்னடா பண்றீங்க? எங்கடா இருக்கு?
ஓ, கையில போனோட வச்சிருக்காங்க. ஆளுகிட்ட பேசுறேன்னு நினைச்சுப்பா என்ன. சரி, பச்சைக்கிளி அங்கதான் இருக்குது, உள்ள போயிடுச்சு.
எங்கடா இருக்கு பச்சை கிளி?
இவ்வளவு நேரமா நீ உட்காந்துருந்தா போஸ்ட் குத்துட்டா இருக்கும்.
மைனாவா உட்காந்துச்சு.
எதுலயும் காதல், காதலோ காதல், காதலுக்கெல்லாம் காதல்.
ஏய்
கிஸ் அடிச்சுக்க போறாங்க இப்ப. கிளைமேக்ஸ் சீனு. வாங்க இப்ப அடிக்குமா அடிக்குமா அடிக்காதா? வாங்க விளாக்ல பார்க்கலாம். ஹலோ ஹலோ ஹலோ, அவங்க பிரைவேட் பேச பாருங்க.
ஆள் அப்ஸ்காண்ட் ஆயிட்டுரு.
நாங்க ஒரு லைன்ல பேசணும்.
ஏய் இந்த ஊமை விழிகள் படம் பார்த்துருக்கியா? அவனை மணி அடிச்சு பேய் வருது
ம், ஆமா,
அந்த மாதிரி.
நாங்க அப்படிதான். முடியல, நாக்கு தள்ளுது வெயில்ல.
அருணே அருணே சோகத்தின் உச்சக்கட்ட அருண் அழுகுறான் பாத்தியா?
எவ்வளவுதான் அலையிறாரு அவர். வந்து இப்ப எதோ நினைச்சுக்கிட்டு இருக்காரு. என்னன்னு கேட்டா வேலையை பாருங்குவான்.
அருண் கருப்பு சட்டை.
இவர் தான் எங்களை கூட்டு வந்து சாவடிக்கிறாரு, அப்பாவை பார்க்க போவோம்னு சொல்லிட்டு.
ஏய் சிவனை பார்க்கணும்டா.
சிவனை பார்க்கறத பாருங்க, எங்க உட்காந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதுதான் சிவனை.
ஏய் சிவனை பார்த்து முடிச்சாச்சு, இப்போ ரிலாக்ஸ் பண்ணிட்டு இருக்கோம்.
எப்படி பண்றோம் பாருங்க.
வந்து ஒரு தியான நிலையில இருக்கோம் நம்ம எல்லாரும்.
நாங்க நீங்க தான் இருக்கீங்க, நாங்க அரை பாய போதில் இருக்கோம். நாங்க கிரு கிரு ஆகுது வெயிலுக்கு.
அது சரி, வெயில்ல வண்டி ஓட்டு வந்ததா?
ம், ஆமா. அவர்லாம் பாருங்க அப்ஸ்காண்ட் ஆயிட்டாரு தலைவர். குருபாய் ஹெட்செட்டு காதுல போட்டாதான் போட்டாரு, சுத்திக்கிட்டே இருக்காரு போட்டுக்கிட்டாரு.
இவன் என்னடா அப்படி பறி கொடுத்தது மாதிரி இருக்கான் என்னத்தையோ. அருண் 420 ஹலோ, இங்கே வருங்க.
ஹலோ ஹலோ, வா தூங்குவோம்.
வருது எனக்கு.
அப்படியே தூங்கு, போற எழுப்பி விட்டு போறோம்.
பாய், ஹாய் சொல்லுங்க.
ஹாய்.
பாய் பாய். ஓகே, இப்போதைக்கு உங்களுடன் விடைபெறுகிறது நாங்கள்.
ஓகே,
அடுத்து என்ன போகிறோம் எங்களுக்கு தெரியாது.
அடுத்து எங்கே போகிறோன்னு vlog skip பண்ணாம பார்க்க சொல்லு.
பார்த்துருங்க. ஆனால் எங்கே போகிறோன்னு எங்களுக்கே தெரியாது. போகிற போக்கில் போக வேண்டியதுதான். பாய்.
Go with flow.
ஆமாம் ஆமாம், பாய்.
அதெல்லாம் என்னடா
எல்லாம் எங்கள் தாத்தா கண்டுபிடிச்சது தான். அதனால தான் சொல்லி அப்பயே சொன்னேன், அதெல்லாம் எழுதாதையா படிக்க முடியாது. இஷ்டத்துக்கு எழுதி வச்சுட்டு போயிட்டாப்புல.
கீழே வரையும் எழுதியிருக்கு, என்னமோ எழுதியிருக்கு, ஒன்றும் புரியலல்ல.
அது கன்ஃபார்ம் புரியாது.
ஆனால் தமிழ் ஏதோ பிச்சு போட்டது மாதிரி இருக்குடா.
இதான் ஆனால் தூய தமிழ் நல்லா இருக்கும். சமஸ்கிருதமா?
ஃபுல்லாகவே இருக்கு. இதில் எதுவுமே எனக்கு புரியலை, ஒரு சில வேர்டு மட்டும் புரியுது. இது ஃபுல்லாக இருக்கு.
மூஞ்சி பிரைட்டாக ஆயிடுச்சு. என்னன்னு பார்த்தா லைட் எரியுது, லைட் செட்டிங் போட்டு வச்சிருக்காங்க. இந்த இடத்த விட்டு இவங்க எந்திரிச்சு வர மாதிரி தெரியல காய்ஸ். என்ன பண்றாங்கன்னு தெரியல. என்னையும் சேர்த்துங்கிற படுக்க வைக்கிறாங்க. படுனே படுனே, இல்லை வாங்கடா போவோம்.
வாங்க வாங்க படுப்போம்.
இப்படிதான் காய்ஸ் சொல்றாங்க. நல்லா இருக்கு. பாத்தீங்களா? கல்வெட்டுலலாம் என்னமோ எழுதியிருக்கு. என்ன எழுதியிருக்காங்கன்னு தான் தெரியல. உங்களுக்கு ஏதாவது புரியுதா? புரிஞ்சிச்சுனாக்க மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அதனால தான் ஜூமில் காமிச்சேன். சூப்பராக இருக்கு. ஆனால் அந்த லைட் செட்டிங் கண்ணை குத்துதானா?
அழகா இருக்கண்ணே,
ஆ
அழகா இருக்க.
அட போடா, நானே ஒரு பொண்ணுங்களும் வரலன்னு வயிற்றுச்சல் இருக்கேன்.
வீட்டுல
ஆ சுற்றி போட்டுருமா? இல்லை கோயில்னு
பொறாமப்படுறாரு.
வந்தா ஒரு சில விஷயங்கள்லாம் நடந்தா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
பார்க்கத்தான் கண்கள். நம்ம எல்லாம் பாக்குறோம்னா அவங்க அழகா யார் ரசிப்பா?
ஆமா,
மறந்துட்டாப்ல. இங்க ஒருத்தர், அப்படியே அங்க போனா
இங்க ஒருத்தர் குண்டியை பின்னாடி காமிச்சிட்டு போயிட்டு இருக்காப்புல.
அங்க அப்புறம் தலைவர்.
இது என்ன மண்டபம்? இது என்ன மண்டபம்?
இத்தனை வருஷமா இங்கே சுற்றுறோம், நாங்களும் இதை ஆராய்ச்சி பண்ணதில்லை. இங்கேருந்து கோயில் தெரியுதா? அதை பார்த்தோமா ஸ்டோரி போட்டோமான்னு இருக்கணும்.
ஏதோ மண்டபம்டா இது.
என்ன எழுதியிருக்குன்னே தெரில காய்ஸ். உங்களுக்கு எதுவும் தெரிஞ்சால் சொல்லுங்கள். சூம் போடுறோம் நாங்கள். எதுவும் புரியுதா? புரியாது. தஞ்சாவூர்காரனுக்கு மட்டும் தான் அது புரியும்.
யார் லைனு? வந்து அது என்னடா ரோப்பு வாங்குறதுக்கு பெட் ஷாப் வந்திருக்கோம். பெரிய கோயிலில் போயிட்டு சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு நல்லபடியாக லியோவுக்கு வந்து ரோப்பு வாங்கிட்டு வந்தோம். ஏன்னா நீங்கள் பார்த்துருப்பீங்க, அவன் வந்து கொஞ்சம் ஓடிக்கிட்டே இருக்கான் புது இடங்கிறதுனால. அதனால தான் ரோப்பு வாங்கிட்டு வந்தோம். ஸோ வந்து பெரிய கோயிலை வந்து ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். கண்டிப்பாக இன்னொரு வாட்டி வந்து திவ்யா கூட போகணும், போகாமல் இருக்க மாட்டேன். திவ்யா வந்தோன்னே கண்டிப்பாக திவ்யாவை கூட்டிகிட்டு போவேன். ஸோ இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இன்னும் நிறைய நிறைய vlogsலாம் இதுக்கப்புறம் வரப்போகுது. ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ ஓகே, இதே மாதிரி நெக்ஸ்ட் vlogல உங்க எல்லாரும் மீட் பண்ணலாம். Bye bye.